மக்கள் நீதி மய்யம் கட்சி நிர்வாகிகள் நாளை அவசர கால ஆலோசனை கூட்டம். மக்கள் நீதி மய்யம் கட்சி நிர்வாகிகள் நாளை அவசர ஆலோசனை கூட்டம். மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் தலைமையில் நாளை ஆலோசனை கூட்டம் நடைபெறவுள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் அஜய் இணைப்பில் இருக்கிறார். அஜய், வணக்கம். இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன். மக்கள் நீதி மய்யம் கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கான அவசர ஆலோசனை கூட்டம் நாளை சென்னை டி நகரில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெறவிருக்கிறது. ஏற்கனவே திமுகவுடன் மக்கள் நீதி மய்யம் மறைமுகமாகவே கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறது. அதில் 2 தொகுதிகளை மக்கள் நீதி மய்யம் கேட்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. ஆனால் திமுக ஒரு தொகுதி மட்டுமே தர முன் வந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக மக்கள் நீதி மய்யம் டார்ச் லைட் சின்னத்தில் தான் போட்டியிடுவோம் என்பதில் உறுதியாக இருக்கிறது. ஆனால் திமுக உதயசூரியன் சின்னத்தில் தான் போட்டியிட வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது மக்கள் நீதி மய்யத்துடன். இந்த நிலையில் தான் இந்த மக்கள் நீதி மய்ய நிர்வாகிகளுடனான அவசர ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெறுகிறது. இந்த அவசர ஆலோசனை கூட்டத்தில் நாளை நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணியில் இந்த சின்னம் தொடர்பான பேச்சுவார்த்தையும் ஈடுபட உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. தொடர்ந்து தென் சென்னை மற்றும் கோவை 2 தொகுதிகளை மக்கள் நீதி மய்யம் கேட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் கோவை தொகுதி மட்டுமே திமுக ஒதுக்க முன் வந்திருப்பதாகவும் தகவல் வெளியானது. அந்த தொகுதி உடன்பாடு தொடர்பான பேச்சுவார்த்தையும் இந்த அவசர ஆலோசனை கூட்டத்தில் விவாதிக்கப்பட இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் ஏற்கனவே நடந்த மக்கள் நீதி மய்யம் கட்சியினுடைய ஆண்டு விழாவில் கூட மக்கள் நீதி மய்யத்துடைய தலைவர் கமலஹாசன் தெரிவித்திருந்தார். அதாவது கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையில் தொடர்ந்து ஈடுபட்டுதான் வருகிறோம். அந்த கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையில் தொடர்ந்து ஈடுபட்டுதான் வருகிறோம். இன்னும் ஓரிரு தினங்களில் இந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எந்த கட்சியுடன் கூட்டணி என்பது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என்பதையும் தெரிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து அந்த கட்சியினுடைய கொள்கைகளுக்கு ஒத்து வரக்கூடிய அணியிடம்தான் நிச்சயமாக கூட்டணியில் ஈடுபடுவோம் என்பதையும் அவர் தெரிவித்திருந்தார். ஒருவேளை அந்த கொள்கைகளுடன் ஒத்து வராது என்ற சூழ்நிலையில் 40 தொகுதிகளும் மக்கள் நீதி மய்யம் தனித்து போட்டியிடும் என்பதையும் அப்போது தெரிவித்திருந்த சூழ்நிலையில் நாளை இந்த அவசர ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. இதில் கூட்டணி தொடர்பான முக்கிய ஆலோசனைகள் எல்லாம் விவாதிக்கப்பட இருக்கிறது. மோகன்.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி அஜய். மக்கள் நீதி மய்யம் கட்சி நிர்வாகிகள் நாளை அவசர ஆலோசனை கூட்டம். மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் தலைமையில் நாளை ஆலோசனை கூட்டம் நடைபெற உள்ளது. சென்னை தி நகரில் உள்ள தனியார் மண்டபத்தில் ஆலோசனை கூட்டம் நடைபெற உள்ளது.